PuthuvaravuTV நேயர்களுக்கு வணக்கம். விஜயிடம் கெஞ்சும் எடப்பாடி, அதிமுகவை எதிர்பார்க்கும் பாஜக. அனைத்து கட்சிகளும் தனித்து தேர்தலில் போட்டியிட்டால் நமக்கு எளிதில் வெற்றி வந்து சேர்ந்துவிடும் அப்படின்னு எதிர்பார்க்கும் திமுக. இதுதான் அரசியல் களத்தில் ட்ரெண்டிங்காக புதுமையாக போய்கிட்டு இருக்கக்கூடிய கள நிலவரம். பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு மெகா கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு உறுதியாக சொன்னார் இந்த பொதுக்குழு கூட்டத்தில். இந்த நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமிக்கு எப்போ வந்தது? ஏன்னா அதிமுகவில் எந்த விதமான கட்சியும் கூட்டணிக்கு வராத போது திமுக ஒரு பக்கம் பலமான ஒரு கூட்டணி பலத்தில் இருக்கிறாங்க. எந்த கட்சியும் வராத சூழல் இருக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு வேற எந்த கட்சி கூட்டணிக்கு வரும், எந்த நம்பிக்கையில் எடப்பாடி பழனிசாமி மெகா கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு எந்த அடிப்படையில் எந்த நம்பிக்கையில் அந்த உறுதியை வந்து பொதுக்குழு கூட்டத்தில் சொன்னார் அப்படின்னு பார்த்தா, எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறார். ஏற்கனவே விஜய் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்டில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு ஒரு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து அந்த முதல் மாநில மாநாட்டில் விஜய் அவர்கள் பேசியிருப்பார். சரி, நம்ம எந்த கட்சியும் நமக்கு கூட்டணி வரல, விஜயை வந்து நம்ம கூட்டணிக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்றதுனால எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கு போட்டார். சரி, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்கிறாரா, ரைட்டு, நம்ம என்ன பண்ணலாம், எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூலியமாக விஜய் கட்சிக்கு ஒரு தகவல் போகுது. என்ன அப்படின்னு, தேர்தல் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் செலவுகள் அனைத்தையும் நாங்களே பார்த்துக்கிறோம், அது வந்து அதிமுகவே அந்த செலவை ஏற்றுக்கும். அதே போல் நீங்கள் எத்தனை சீட்டுகள் கேட்கின்றீர்களோ அத்தனை சீட்டை நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொன்னீங்க, அதற்கும் நம்ம தேர்தல் நெருங்கி வருகின்ற போது அதை வந்து நம்ம பேசி முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆஃபரை வந்து விஜய்க்கு வந்து அனுப்பப்பட்டது. அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூலியமாக விஜய் கட்சிக்கு இந்த தகவல் போனது. ஆனால் விஜய் கிட்ட இருந்து எந்த விதமான இந்த எடப்பாடி பழனிசாமி கொடுத்த அந்த ஆஃபருக்கு எந்த விதமான பாசிட்டிவ் பதிலும் விஜய் கிட்ட இருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வராததுனால, காலதாமதம் ஆகிட்டே இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயமும் ஒரு அச்சமும் ஏற்படுது. தமிழக வெற்றி கழகமும் நம் கூட்டணிக்குள் வரும் நம்ம எதிர்பார்த்தோம். இந்த சூழலில் விஜய் கிட்ட இருந்து எந்த ரிப்ளையும் நமக்கு பாசிட்டிவ் கிடைக்கல. நம்ம அவர் கேட்ட ஆஃபரு, சீட்டு, தேர்தல் செலவு எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கிறோம்னு சொல்கிறோம். இந்த சூழலில் விஜய் கிட்ட இருந்து ஏன் பதில் வரல, என்ன நடக்குது, தமிழக வெற்றி கழகம் ஏன் மௌனம் காக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு உள்ளுக்குள்ள ஒரு கணக்கு போட்டார். அந்த கணக்கு என்ன அப்படின்னா, திமுக வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் விஜய் கட்சியை வந்து தனியாக போட்டி போட வைக்கக்கூடிய, தனியாக இந்த தேர்தல் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலை தனியாக போட்டி போட வைக்கணும். அதற்கு உண்டான வேலைகளை திமுக வந்து மேற்கொள்ளும். ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி தனியாக போட்டி போடும், அது யாருடைய கூட்டணி சேர மாட்டார், சீமான் அவர்கள் சேர மாட்டார். ஏதோ விஜய் வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வரலாம், விஜயோட கூட்டணி வைக்கலான்னு சீமான் அவர்கள் ஆரம்பத்தில் இருந்து பேசிக்கிட்டே இருந்தார். விஜய் வந்து அதற்கு சரியான ரிப்ளை கொடுக்காதனால வழக்கம் போல சீமான் அவர்கள் தனித்து போட்டியிடுறாரு. ஒரு பக்கம் பாஜக, ஒரு பக்கம் திமுக. ஸோ இப்போ 3 கட்சிகள் தனியாக தேர்தல் சந்திக்குது. இப்போ விஜய் கூட அதிமுகக்குள்ள விஜய் அவர்கள் போய்விடுவாரா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறதுனால, அந்த ஒரு பேச்சு அதிக அளவில் வந்ததுனால திமுக வந்து சுதாரித்து கொண்டு உஷாராகி விஜய் அவர்களை தனித்து தேர்தலில் சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவில் அவரை அதிமுகவுடன் கூட்டணியில் சேர விடாமல் தடுத்து அவர் தனியாகவே தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கினால் 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளை நம்ம சாலிடாக அடிச்சிடலாம், இரண்டாவது முறையாக திமுக ஆட்சியில் வந்துடலாம் அப்படின்னு கணக்கு போகிறதுனால தான் விஜய் அவர்களை தனித்து போட்டி போட வைக்கக்கூடிய ஒரு வேலையில் அதிமுகவுடன் தவெக கூட்டணி வைக்கிறதுல சிக்கலை உருவாக்கக்கூடிய வகையில் திமுகவுடைய செயல் திட்டங்கள் இருக்கிறது. இப்போ அதனால தான் வந்து திமுகவில் 200 தொகுதிகளை நம்ம ஈஸியாக வென்று விடலாம் அப்படின்னு திமுகனுடைய செயற்குழு கூட்டம் 22ஆம் தேதி நடந்தது. அந்த செயற்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக மாவட்ட செயலாளர்களுக்கும் தலைமை நிலைய பொறுப்பாளர்களுக்கும் ஒரு அறிவுறுத்தல் வந்து செஞ்சார். நம்ம 200 தொகுதிகளை செஞ்சு வெற்றி பெற்றே ஆகணும். உங்களுடைய தொகுதிகளை நீங்கள் கவனமாக இருங்க, எங்கேயுமே உங்களுடைய கவனக்குறைவால் எதையும் நம்ம வந்து விட்டுவிடக்கூடாது. கவனத்துடன் செயல்பட்டு 200 தொகுதிகளை நாம் வென்றாக வேண்டும் உறுதியோடு சொன்னதுனால தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய வன்னியரசு கட்சியினுடைய தலைமை நிலைய பொறுப்பாளர் வன்னியரசு அவர்கள் சுதாரித்து கொண்டார். ஓகே, அப்போ 200 தொகுதிகளில் திமுக கூட்டணி நிற்குதுன்னா நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு 25 தொகுதிகளாவது நம்ம கேட்கலாம், 25 சீட்டாவது நம்ம கேட்கலாம் அப்படின்னு வன்னியரசு அவர்களுடைய கருத்தை வெளியே சொல்லிட்டார். இதனால் வந்து திமுகவுக்கு ஒரு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு கடுகடுப்பான ஒரு விஷயம் போயிருக்கும். உடனடியாக கட்சியினுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அவர் ஒரு அறிக்கை கொடுத்துட்டார். வன்னியரசு அவர்கள் அவருடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்திருக்கிறாரு. இது வந்து ஒட்டுமொத்த கட்சியினுடைய மேலிடத்திலிருந்து வந்தக்கூடிய அறிக்கை கிடையாது, பதில் கிடையாது. இது வந்து வன்னியரசு அவர்களுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்திருக்கிறார். தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் நாங்கள் அதற்குண்டான தகுந்த ஒரு முடிவை எடுத்து அறிவிப்போம். அதே போல் திமுக கூட்டணியில் பல கட்சிகள் கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க. அவர்களுடைய நிலைப்பாட்டெல்லாம் நாங்கள் அறிந்த பிறகுதான் தேர்தல் நெருங்கி வருகின்ற நேரத்தில் எங்களுடைய நிலைப்பாடை சொல்லுவோம் அப்படின்னு சூட்சகமாக வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் மத்தியில் சொல்லியிருக்கிறார். இப்போ வன்னியரசு வந்து கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கடைகோடி தொண்டரோ உறுப்பினரோ கிடையாது. கட்சியினுடைய மூத்த இப்போ முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர், தலைமை நிலைய பொறுப்பில் இருக்கிறவர், அப்படிப்பட்ட வன்னியரசு அவர்கள் 25 சீட்டுகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறது வந்து இது எந்த அளவுக்கு ஏற்புடையதாக இருக்கிறது அப்படின்னு பல்வேறு கருத்துக்களும் பல்வேறு விமர்சனங்களும் சமூக வலைதளத்தில் வைக்கிறாங்க. ஏன்னா கட்சியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவனுடைய அனுமதி இல்லாமலோ, அவருடன் ஆலோசனை பண்ணாமலோ, அவருடன் கருத்துகள் கேட்டறியாமலோ 25 தொகுதிகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்னு வன்னியரசு எந்த விதத்தில் சொல்கிறாரு அப்படிங்கிற பல்வேறு விமர்சனங்கள் சமூக வலைதளத்தில் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு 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 நெருக்கடிய நிகழ்ந்த ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறதுக்காக பல தூதுகள் போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஏற்கனவே பாஜக வந்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அமித்ஷா சொல்லியிருப்பார், நாங்கள் இது ஜன்னலெல்லாம் திறந்து வச்சிருக்கிறோம், யாராவது வருவாங்க போவாங்க கூட்டணிக்குள்ளே வருவாங்கன்னு எதிர்பார்த்து ஜன்னலெல்லாம் திறந்து வச்சுக்கணும். அது ஒரு மிகப்பெரிய டாப்பிக்காக போச்சு. ஆனால் இப்போ அதிமுகனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் இன்னைக்கு கதவையும் ஜன்னலையும் திறந்து வைக்கக்கூடிய ஒரு சூழல் தான் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலையாக இருக்கிறது. ஒரு பக்கம் பாஜகவை வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணல, அதானி முதல் அம்பேத்கர் வரை எந்த ஒரு முக்கிய செய்திக்கும் எடப்பாடி பழனிசாமி ஒரு ரியாக்ஷனும் பண்ணவே இல்லை. காரணம் என்னென்னா, கடைசி நேரத்தில் நம்ம கூட கூட்டணி வைப்பதற்கு யாரும் வராவிட்டால் நம்ம பாஜகவுடன் தஞ்சம் அடைஞ்சிடலாம், பாஜகவுடன் கூட்டணி வைத்து விடலாம். ஒரு பக்கம் விஜய் அவர்கள் நம்ம கூட கூட்டணியில் சேர விடாமல் ஏதோ ஒரு சதி நடக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு புரிஞ்சிச்சு. இதனால தான் நம்ம வந்து இந்த சூழல் ஏற்பட்டால் நம்ம பாஜகவுடன் கூட்டணி வைத்து விடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் பாஜகவை நேரடியாக எடப்பாடி பழனிசாமி விமர்சனமே பண்ண மாட்டிருக்கிறார். இதுதான் நிதர்சனமான அரசியல் கள நிலவரம். விஜய் அவர்களை அதிமுகவுடன் கூட்டணி சேர விடாமல் துஷ் பண்ணிகிட்டே இருந்து அவர் தனியாகவே தேர்தலை போட்டியிடக்கூடிய வகையில் திமுக பண்ணக்கூடிய அந்த வேலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு இது பின்னடைவாகத்தான் போகும். எப்படியாக இருந்தாலும் விஜய் அவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் லெவல்லையும் போவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜக ஒரு பக்கம் அதிமுகவை கூட்டணிக்குள் கொண்டு வரணும்னு யோசிக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி கொண்டு வரணும் எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய அளவில் யோசிக்கிறாங்க. இந்த சூழல் ஏற்பட்டால் பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக, தமிழக வெற்றி கழகம் இப்படின்னு ஒரு மெகா கூட்டணி அமைந்தால் திமுகவை எளிதில் வீழ்த்திவிடலாம், எளிதில் அவர்களை இந்த தேர்தலில் சந்தித்து நம்ம எதிர்கொண்டு நம்ம ஆட்சியை பிடிக்கலாம் அப்படிங்கிறதுல இந்த கூட்டணி மெகா கூட்டணி அமைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் திமுக இந்த செயல் திட்டத்தை நிறைவேற்ற விடாமல் தடுப்பதற்கு தான் திமுகவுடைய திட்டமாக இருக்கும். காரணம் என்னன்னா, அவரவர்கள் தனியாக நின்று தேர்தலை சந்தித்தால்தான் திமுகவிற்கு வெற்றி என்பது சாத்தியமாகும், எளிதாகும் அப்படிங்கிற பெரிய அரசியல் கணக்கு திமுகவினுடைய திட்டமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் கணக்கு தனியாக நின்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு தோல்வியை நிச்சயமாக சந்திப்பார். கூட்டணி என்பது பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி நாங்கள் வந்து அதிமுக வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொன்னார். அதற்கு பின்புலத்திலையும் என்ன இருக்குது, அவர் இந்த மாதிரியான உறுதியான சொன்னதற்கு காரணம் என்ன அப்படின்னு ஆராய்ந்த போது இரு தரப்புலையும் நாம் வந்து பாஜக தரப்புலையும் சரி, தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களிடம் விசாரித்த போது இது வந்து கூட்டணி கணக்கோடு தான் எடப்பாடி பழனிசாமி சூசகமாக இதை சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைப்பதில் உறுதியான ஒரு முடிவை எடப்பாடி பழனிசாமி விரைவில் எடுப்பார் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.